إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. அளவற்ற அருளாளரும் நிகரில்லா கருணையாளருமான எல்லாம் வல்ல ஏகநாயன் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய ஸலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற உத்தம நபித்தோழர்கள், ஏனைய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே உங்களுக்கெல்லாம் அறிவுரைகள் வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பல பகுதிகளில் இருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதன் காண்பித்த நெறியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்ற பேர ஆர்வத்தோடு திரளாக இங்கே வருகின்றிருக்கின்ற இந்த அருமை தாய்மார்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவருடைய பேரருளால் இன்றைய தினம் இந்த கீழக்கரை மாநகரிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல் அக்ஸா திருக்குர்ஆன் பயிற்சி மையத்தின் மூன்றாவது ஆண்டு நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே குர்ஆனை மனனம் செய்த மாணவர்களை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாகவும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காண்பித்த அந்த முறையிலே தெரிய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இது ஒரு மார்க்க நிகழ்ச்சியாகவும் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருள் மழை இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு அல்லாஹ் குளுமையை ஏற்படுத்தி நிலத்தை செம்மைப்படுத்தி நமக்கு மனசுக்கு உள்ளத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு குளுமையையும் ஆறுதலையும் கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைக்க வேண்டும். மழையையும் பொருட்படுத்தாமல் தாய்மார்கள் திரளாக இங்கே வருகின்ற இருக்கையிலே அமர்ந்து இங்கே சொல்லப்படுகின்ற அறிவுரைகளை செவியேற்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர்கள் அமைந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மகத்தான நற்கூலியை மறுமையிலே வழங்குவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. காரணம், இது மாதிரியான அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்பட்டு அதற்கு விளக்கங்கள் சொல்லப்படுகின்ற அவையிலே அல்லாஹ்வுடைய சகீனத் இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது. வானவர்கள் நம்மை சூழ்ந்திருந்து நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள் என அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே குடியிருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரர்கள் எல்லோரையும் சூழ மலாய்க்கத்துகள், வானவர்கள் இருந்து கொண்டு நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் எல்லாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த சிறப்பான இந்த மார்க்க நிகழ்ச்சியிலே உங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்குவதற்காக மார்க்க அறிஞர்கள் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு உரையை நிகழ்த்துவதற்காக திருக்குர்ஆன் ஓர் அற்புதம் என்ற ஒரு தலைப்பு இங்கே கொடுத்திருக்கிறார்கள். நாம் எல்லோரும் அதை நம்பி ஏற்றிருக்கின்றோம். பரிசுத்த குர்ஆன் நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஒப்புக்கொண்டிருக்கிறோம், ஏற்றிருக்கிறோம். அந்த பரிசுத்த குர்ஆனை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் அருளப்பட்ட வாழ்க்கை நெறியாக, வேதமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பரிசுத்த குர்ஆன் உலக மக்கள் யாருக்கும் அருளப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி. இன் ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன்.
அது அகிலத்தால் அத்தனை பேர்களுக்கும் அது ஒரு நினைவூட்டலாக, வாழ்க்கை நெறியாக, மனிதனை செம்மைப்படுத்தக்கூடிய, மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு பொக்கிஷமாக அந்த பரிசுத்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளியிருக்கிறான். அந்த குர்ஆனை நம்பி ஏற்கக்கூடிய ஏற்றிருக்கக்கூடிய மகத்தான ஒரு வாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் வழங்கியதற்காக வேண்டி அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிய தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பரிசுத்த குர்ஆன் அது அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருடங்கள் ஏறக்குறைய ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய இத்தனை சூழலிலும் இத்தனை காலமும் அதிலே ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாத அளவிற்கு அது எல்லோருடைய உள்ளத்திலும் அது பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த குர்ஆனுடைய அற்புத தன்மை, அதனுடைய முஅஜிஸா, அதனுடைய அற்புதம், அதிலே முக்கியமானது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னால் அருளப்பட்ட எந்த வேதத்துக்கும் கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை இந்த பரிசுத்த குர்ஆனுக்கு கொடுத்திருப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறார். இந்த குர்ஆனை என் மூலம் உலக மக்கள் யாவருக்கும் அருளப்பட்ட இந்த வழிகாட்டுதலை, இந்த திக்ரை நான் அழிவு நாள் வரை எந்த சேதமும் இல்லாமல் அதை நான் பாதுகாப்பேன். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். நிச்சயமாக நாம் தான் இந்த பரிசுத்த குர்ஆனை இறக்கி வைத்தோம். என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த பரிசுத்த குர்ஆனை நான் இறக்கி வைத்தேன், அருளினேன். அந்த பரிசுத்த குர்ஆனை நானே பாதுகாப்பேன். அதனுடைய பாதுகாப்பு, அதை பாதுகாக்கின்ற பொறுப்பை நான் எடுத்திருக்கிறேன். அதை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று அல்லாஹ் தஆலா எப்பொழுதும் சொல்லி காமிக்கிறான். இந்த நவீன பாதுகாப்பு இயந்திரங்கள், பாதுகாப்பு பொருட்கள் இதெல்லாம் இல்லாதிருந்த அந்த காலத்தில் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா எந்த ஒரு டெக்னாலஜியும் எந்த ஒரு விஞ்ஞானமும் இல்லாதிருந்த காலத்திலேயே அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அன்றிலிருந்து அந்த குர்ஆன் இன்று வரை நமக்கு பாதுகாக்கப்பட்டு நாம் இன்றும் அதை மனனம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு லட்சக்கணக்கான ஹாஃபிஸ்கள், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிஸ்கள் அந்த பரிசுத்த குர்ஆனை முழுமையாக மனனம் செய்வது குர்ஆனுடைய அற்புதத்தன்மை ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சின்னஞ்சிறு பாலகர்கள் ஐந்து வயது ஆறு வயதை அடைந்த எத்தனையோ மாணவ மாணவியர்கள் அந்த பரிசுத்த குர்ஆனை மனனம் செய்து ஒப்பிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் இன்றைக்கு தமிழகத்திலே நீங்கள் எங்கு பார்த்தாலும் திருக்குர்ஆன் மனன பள்ளி, திருக்குர்ஆனை மக்களுக்கு பயிற்றுவிக்கின்ற பயிற்சி மையங்கள் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டுக் கொண்டே வருவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த கீழக்கரை மாநகரிலும் அல் அக்ஸா திருக்குர்ஆன் பயிற்சி மையம் என்ற பேரிலே சிறப்பான முறையிலே திருக்குர்ஆனை அழகிய முறையிலே ஓதுகின்ற, தஜ்வீத் அடிப்படையிலே கற்றுக் கொடுக்கின்ற அந்த மாணவர்களை குர்ஆன் மனனம் செய்வர்களாக மாற்றுகின்ற ஒரு மகத்தான பணியை இந்த மையத்தின் மூலமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அந்த பயிற்சி மையத்திலே குர்ஆனை மனனம் செய்த பல மாணவர்களுக்கு சான்றுகள் வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வும் இன்று நடக்கவிருக்கிறது. எனவே இது மாதிரியான குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய உத்தர உத்தரவாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றிருக்கிறார் என்பதற்கு இதெல்லாம் அறிகுறிகளாக எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களை, உலகத்திலே எந்த ஒரு புத்தகத்துக்கும் இல்லாத ஒரு அற்புத தன்மை இந்த பரிசுத்த குர்ஆனுக்கு இருக்கிறது. அது உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உள்ளத்திலே, மனிதர்களுடைய இதயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பாதுகாக்கிறார். எத்தனை நவீன கருவிகள் வந்து அதை பாதுகாத்து அது அழித்து போய்விட்டாலும் உள்ளத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகத்தான பரிசுத்த குர்ஆன் பொக்கிஷத்தை யாரால் அழிக்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பரிசுத்த குர்ஆன் அன்பு தோழர்களே, இன்றைக்கு உலகம் முழுக்க அது இறங்கிய நாள் முதல், அந்த பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருளப்பட்ட நாள் முதல் இன்று வரை அது ஒரு சவாலாக இருக்கிறது. உலக மக்கள் யாவருக்கும் அது ஒரு சவாலை அது கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது இது அல்லாஹ்வுடைய வேதம், அதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. உலக மக்கள் யாவருக்கும் அது அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறது. இது உலக மக்கள் அத்தனை பேருக்கும் அது வழிகாட்டி, முஸ்லிம்களுக்கு மட்டும் அது வழிகாட்டி அல்ல. நாமெல்லாம் நம்மிலே சிலர் நினைத்துக் கொண்டிருப்பது மாதிரி குர்ஆன் எங்களுக்குள்ளது, குர்ஆன் எங்கள் இல்லை. குர்ஆன் மனிதர்களுக்குள்ளது. குர்ஆன் முஸ்லிம்களுக்குள்ளது மட்டுமல்ல, குர்ஆன் மனிதர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளளிக்கிறான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகிலத்தாருக்கு இது ஒரு அருள்கொடையாக நான் அருளிருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான் பல வசனங்களிலே. அதனால இது அல்லாஹ்வுடைய வேதம். இந்த வேதத்தை, இது வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் என்பதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் அகில உலக மக்களையும் பார்த்து அது சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன சொல்கிறது? இந்த பரிசுத்த குர்ஆன் இது அகிலங்களெல்லாம் படைத்து வளர்த்து ரட்சித்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதுதான் என்பதிலே யாருக்காவது சந்தேகம் இருக்குமானால் இதை போன்று ஒன்றை கொண்டு வாருங்கள் பார்ப்போம். இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபல்து பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஊ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். இதுதான் குர்ஆனுடைய அறைகூவல். இதெல்லாம் தெரிய வேண்டும் தாய்மார்களே. குர்ஆன் ஓதினால் மட்டும் போதாது, அந்த குர்ஆன் என்ன நமக்கு போதிக்கிறது, குர்ஆன் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது, அதில் தான் இஸ்லாமிய சமூகம் பின்தங்கி இருக்கிறது. இது பகிரங்கமான சவாலை குர்ஆன் பல இடங்களிலே சொல்லி காண்பிக்கிறது. நீங்கள் இந்த பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்து அருளப்பட்டதுதான் என்பதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் இதை போன்று ஒன்றை கொண்டு வாருங்கள் பார்ப்போம். அதை போன்று மட்டுமல்ல, இந்த குர்ஆனிலே உள்ள ஒரு சின்ன அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வாருங்கள் உங்களால் முடிந்தால். நீங்கள் அப்படி கொண்டு வருவதற்காக வேண்டி உலகத்தில் உள்ள அத்தனை சக்திகளையும் நீங்கள் திரட்டிக் கொள்ளுங்கள். அது அது மாதிரி ஒன்று கொண்டு வர்றது முடியாது, உங்களால் கொண்டு வர முடியாது. இன்று வரை சவால், யாரும் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புத பொக்கிஷமாக பரிசுத்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த குர்ஆனை ஏற்றிருக்கிறோம். நாம் அந்த குர்ஆனை இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பியிருக்கிறோம், நம்முடைய வழிகாட்டி என்று ஒப்புக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த குர்ஆனிய வாழ்க்கை, குர்ஆன் சொல்லுகின்ற போதனைகள், குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறதா? இதுதான் கேள்வி. குர்ஆன் ஒரு அற்புதம். குர்ஆன் அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பிஞ்சு குழந்தைகள் அதை பாடமாக்குறார்கள், அதை சந்தேகமில்லை, மாற்று கருத்தில்லை. ஆனால் பாதுகாப்பு என்பது குர்ஆனை மனனம் செய்வது மட்டும்தானா? குர்ஆனை உள்ளத்திலே பிள்ளைகள் ஆறுதலை ஆக்கிக் கொண்டிருப்பது மட்டுமா பாதுகாப்பது? இல்லை. குர்ஆன் சொன்னது மாதிரி வாழ்ந்து காட்ட வேண்டும். காரணம், அந்த குர்ஆன் உலகத்தில் என்னவெல்லாம் நேர்வழி இருக்கிறதோ, நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான என்னென்ன நேரிய வழிகள் இருக்கிறதோ அத்தனைக்கும் அந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது.
அதே போன்றுதான் என்னென்ன காரியங்கள் எல்லாம் மனிதனை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குமோ அத்தனை காரியங்களை விட்டு எச்சரிக்கிறது குர்ஆன். இதைத்தான் நாம் தெரிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வாம் வ யுபஷ்ஷிருல் முஃமினீன் அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. குர்ஆன் வசனங்கள் நெஞ்சத்திலே நெஞ்சை இடிக்குவது மாதிரி இருக்கிறது குர்ஆன் வசனம். அர்த்தம் தெரியுங்கள். இந்த சமூகத்திலே குர்ஆனுக்கு அர்த்தம் தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? தாய்மார்களை கேட்கிறேன், குர்ஆன் ஓதுவதற்கு மட்டுமல்ல, ஓதினால் நன்மை, அதில் சந்தேகம் இல்லை. உலகத்தில் எந்த புத்தகத்துக்கும் இல்லாத ஒரு அற்புதத்தன்மை இந்த குர்ஆனை ஓதினாலே நன்மை. ஆனால் அது எப்படி ஓத வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனில் இருந்து ஒரு எழுத்தை நீங்கள் ஓதினால் அதற்கு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, அது மூன்று எழுத்து. அலிஃபும் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்று சொன்னார்கள். அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மைகள் கிடைக்கிறது என்று சொன்னார்கள். அந்த முப்பது நன்மை நமக்கு கிடைக்க வேண்டுமானால் பொருள் தெரிஞ்சு ஓத வேண்டும், அர்த்தம் தெரிந்து ஓத வேண்டும். குர்ஆன் என்ன நமக்கு எதிர்பார்க்கிறது என்பதை புரிந்து ஓதினால்தான் அந்த முழுமையான நன்மையை நம்மால் பெற முடியும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறார், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வா. நிச்சயமாக இந்த குர்ஆன் எதுவெல்லாம் நேரான பாதையோ, அல்லாஹ்வை அடைவதற்குண்டான பாதையோ, சொர்க்கத்தை அடைவதற்குண்டான பாதையோ, நாளை மறுமையிலே வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்த்து மகிழ்வதற்குண்டான பாதை எதுவெல்லாம் அந்த பாதையோ அத்தனைக்கும் குர்ஆன் வழிகாட்டுகிறது. நரகத்துடைய வழி அத்தனையும் அது நமக்கு சொல்லி காமிக்கிறது. குர்ஆனில் இல்லாத ஒன்றே இல்லை. தாய்மார்களை புரியுங்கள். ரோட்ல நீங்க நடந்து போறீங்க, வீட்டுல நடந்து வந்தீங்களா இல்லையா? வீட்டுல வாரீங்க, ரோட்ல நடக்கிறீங்க. ரோட்ல ஒரு ஒரு மூமின் எப்படி நடந்து செல்ல வேண்டும், ஒரு மூமின் எப்படி தன்னுடைய பாதத்தை எடுத்து வைத்து நடக்க வேண்டும், குர்ஆன் சொல்லி காமிக்கிறது. நடை ஒழுங்கு, ஒரு மனிதனுடைய நடை ஒழுங்கை சொல்லி காமிக்கிறது குர்ஆன். சொல்லி காமி, இப்படித்தான் நடக்க வேண்டும். உன்னுடைய காலை அடித்து அடித்து நடக்கக்கூடாது. பூமியிலே நடக்கின்ற பொழுது பணிவோடு நடக்க வேண்டும்.
யார் சொல்லியிருக்கிறார்? எந்த வேதம் சொல்லியிருக்கிறது? எந்த அரசியல் கட்சிக்காரன் சொல்லியிருக்கிறார்? எந்த நாட்டு தலைவர் சொல்கிறார்? அல்லாஹ் சொல்லி காமிக்கிறார். நாம் பாதையிலே இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கும் போது வேறு எதைத்தான் குர்ஆன் நமக்கு சொல்லியிருக்காது. அத்தனைக்கும் வழிகாட்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அத்தனை அமல்படுத்தி காட்டினார்கள் குர்ஆனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, உங்களுடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்தது? காலையிலே எழும்புவதிலிருந்து ராத்திரி படுப்பது வரை அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது சொல்லுங்கள். அவர் மனைவி அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதரை ஒவ்வொரு நேரத்திலும் கூட இருந்தவர்கள் அல்லவா? அவர்கள் தான் தெரிந்திருப்பார்கள். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன சொன்னார்கள்? கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். அவர்கள் குர்ஆன் தான் அவருடைய வாழ்க்கை. குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையிலே அமல்படுத்தினார்கள். அதாவது நடமாடும் குர்ஆனாக இருந்தார்கள். அவருடைய ஒவ்வொரு சொல் செயலும் குர்ஆனாக இருந்தது. குர்ஆனுடைய போதனைக்கும் குர்ஆனுடைய வழிகாட்டுதலுக்கும் மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதர் நடக்கவே இல்லை. எல்லாமே குர்ஆன். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொல்கிறார், ஒன்றை செய்கிறார் என்றால் அது அவர்களுக்கு வஹியின் மூலம், வஹி அறிவிக்கப்பட்ட அந்த வஹியின் அடிப்படையில் தான் அவர்கள் செய்தார்கள். அதற்கு மாற்றமாக அவர்கள் செய்ய மாட்டார்கள். அப்படியானால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான் உலகத்தில் உள்ள அத்தனை மூமின்களுக்கும், மூமின்கள் என்ன, உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் ரோல் மாடல், முன்மாதிரி. உலக மக்கள் அத்தனை பேருக்கும் முன்மாதிரி. மறுமையிலே வெற்றி பெற வேண்டும், சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகின்ற அத்தனை பேர்களுக்கும் முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். காரணம், குர்ஆன் படி வாழ்ந்து காட்டிய ஒரு மாடலாக இருக்கிறார்கள். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறார், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர் வ ஸக்கரல்லாஹ கஸீரா.
இதெல்லாம் தெரியணும் அன்பு தாய்மார்களே. கேட்டு விட்டு போனால் போதாது, குர்ஆனோடு ஒன்றி வாழுங்கள். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. யார் மறுமையிலே வெற்றியை விரும்புகிறாரோ, யார் அல்லாஹ்வுடைய அருளை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் முன்மாதிரி. முன்மாதிரியை தெரிந்திருக்கிறீர்களா? அந்த முன்மாதிரி எப்படி வாழ்ந்தார்கள்? அந்த முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலே படுக்கையில் எழும்போது எப்படி இருந்தார்கள்? அவருடைய நிலை எப்படி இருந்தது? என்ன சொன்னார்கள்? படுக்கையில் நடத்தி என்ன செய்தார்கள்? அன்றாட வாழ்க்கையை எப்படி கழித்தார்கள்? எப்படி தொழுதார்கள்? எப்படி மனைவிமார்களோடு இருந்தார்கள்? எப்படி வியாபாரம் செய்தார்கள்? எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்தார்கள்? எப்படி நின்றார்கள்? எப்படி இருந்தார்கள்? எப்படி தூங்கினார்கள்? அத்தனையும் குர்ஆன் நமக்கு சொல்லி காமிக்கிறது. அன்பு தோழர்களே, அத்தனை அவர்கள் வாழ்ந்து காட்டியதை குர்ஆனைத்தான் வாழ்ந்து காட்டினார்கள். இன்றைக்கு அன்பு தாய்மார்களே, இதை நீங்கள் தெரிய வேண்டும். நான் நீண்ட நேரம் பேசுவதற்குண்டான நேரம் நமக்கு வழங்கப்படவில்லை. அன்புக்குரிய தாய்மார்களே, குர்ஆன் குர்ஆனை நீங்கள் ஓதுகின்ற பொழுது பொருள் தெரிந்து ஓதுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். பொருள் தெரியாமல் நீங்கள் ஓதுவதனால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. நிறைய பலன் எதிர்பார்க்கின்ற பலன் கிடைக்காது. நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நீங்கள் எல்லாம் தொழக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஐங்கால தொழுகையை நிறைவேற்றுகிறீர்கள். அந்த தொழுகையிலே நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த தொழுகையிலே குர்ஆன் ஓதியாக வேண்டும். குர்ஆன் ஓதப்படாத தொழுகை தொழுகை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். யார் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை. நல்ல விலை கொடுங்கள். குறைந்தபட்சம் சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆக வேண்டும். அதற்கு பின்னால் மற்ற சூறாக்கள் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓத வேண்டும். ஓதுகிறோம். ஆனால் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் என்ன இருக்கிறது, அதனுடைய பொருள் என்ன? அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருள்மழை வந்து நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்திவிட்டு அப்படி ஒரு கலகலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மழை எப்பொழுது வரும் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. எனவே என்னுடைய உரையை நான் நீட்டிக் கொண்டு செல்ல ஆசைப்படவில்லை.
அதாவது சுருக்கம், நல்லவர்களுக்கு சுருக்கமாக சொன்னாலே போதுமானது, புரிந்து கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தாய்மார்களை, பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ் நமக்கு அருளிருக்கிறான். அந்த வேதத்தை ஒப்புக்கொள்ளக்கூடிய மகத்தான பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆனை நம்பக்கூடிய பாக்கியம், அதை ஓதக்கூடிய பாக்கியம், அந்த குர்ஆனை ஓதி தொழுகின்ற பாக்கியம். ஆனால் அது முழுமையாக நமக்கு நன்மையை பெற்றுத் தர வேண்டும். எனவே குறைந்தபட்சம் தாய்மார்களை, நீங்கள் தொழுகை தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறீர்கள். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இருக்கின்ற அர்த்தத்தையாவது தெரிந்து ஓதுங்கள். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாங்கிறது அற்புதமான ஒரு அத்தியாயம், அற்புதமான அத்தியாயம். திருக்குர்ஆனின் தோற்றுவாய். மாற்று மதத்த அன்பர்கள் கூட அந்த திருக்குர்ஆனுடைய அந்த தோற்றுவாயாக இருக்கின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தத்தை அவர்கள் புரிகிறார்கள், தெரிகிறார்கள், மகிழ்கிறார்கள். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய உள்ளடக்கத்தை தெரிந்து சந்தோஷப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த பரிசுத்த குர்ஆனுடைய முதல் அத்தியாயமாக இருக்கக்கூடிய, தோற்றுவாயாக இருக்கக்கூடிய, நாம் தொழுகையிலே ஓதக்கூடிய அந்த பரிசுத்த குர்ஆனுடைய அந்த சின்ன வசனம் அழகான அர்த்தத்தை அது உள்ளடக்கியிருக்கிறது. அல்லாஹ்வை போற்றுகின்ற, அல்லாஹ்வை புகழ்கின்ற, அல்லாஹ்வுடைய சிபத்துகளை, அவருடைய தன்மைகளை குறிப்பிட்டு கேட்கின்ற நாம் அல்லாஹ்விடத்தில் வாக்குமூலம் கொடுக்கிறோம். ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இதை நீங்கள் புரிய வேண்டும். யா அல்லாஹ், நாங்கள் உன்னைத்தான் வணங்குவோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுவோம். இதையெல்லாம் நீங்கள் ஓதுகின்ற பொழுது, தெரிந்து ஓதுகின்ற பொழுது, அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து ஓதுகின்ற பொழுதுதான் அது முழுமையான நம நன்மையை நமக்கு பெற்றுத் தரக்கூடியதாக அமையும். அந்த அடிப்படையிலே நீங்களும் அதை ஓதி பயிற்சியுங்கள். உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கும் சரியான முறையிலே தர்பியத்து கொடுத்து, சரியான முறையிலே பயிற்சி கொடுத்து, குர்ஆனை அவர்களை கற்றுக் கொடுத்து, அவர்களை குர்ஆனை மரணம் செய்வதோடு பொருளோடு மரணம் செய்யக்கூடிய ஒரு நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்துங்கள். கடந்த காலங்களிலே நமது முன்னோர்கள் இது மாதிரியான குர்ஆன் மனன பள்ளிகளை அவர்களால் பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் குர்ஆன் மனன பள்ளி வீட்டுக்கு முன்னாலே நமக்கு இருக்கிறது. நமக்கு அல் அக்ஸா குர்ஆன் பயிற்சி மையம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். சிறப்பான முறையிலே செயல்படுத்துகிறார்கள். மாணவர்களை, மாணவிகளை குர்ஆனை மனனம் செய்தவர்களாகவும் பொருளோடு மனனம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை இங்கே கொடுக்கிறார்கள். இது மாதிரியான பயிற்சி மையங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி அவர்களை குர்ஆன் மனனம் செய்யக்கூடியவர்களாக, குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக ஆக்க வேண்டிய பொறுப்பு தாய்மார்கள், பெற்றோர்கள் இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தவராக என வேண்டி வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.